விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பொருளாதார ரீதியா இருக்கட்டும், பணம் ரீதியா இருக்கட்டும், சொத்து சேர்க்கையா இருக்கட்டும், பிசினஸ்ல ஒரு பார்ட்னர்ஷிப் செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகம் அப்படின்னாலே வந்து இது வந்து சந்திர நீச்சமானதுனால இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு மனக்குழப்பம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். நம்ம எதிர்பார்க்குற விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதான்னு இவங்களுக்குள்ளே இவங்க கேள்வி கேட்டுப்பாங்க. ஏன்னா செவ்வாய் தான் இங்கே வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய தன்மை. பொதுவாகவே வந்து இவங்களுக்கு அந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மோகம் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாங்க. எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இவங்களுக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்க்கும்போது இவங்களுக்கு குரு பயிற்சிக்கு முன்னாடி பின்னாடின்னு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதாவது குரு பயிற்சிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவமானம், பிரச்சனை என்னென்னவோ நடந்திருக்குங்க. அதாவது தொழில் ரீதியான விஷயங்கள்ல நிறைய போராட்டம் இருக்கும். நம்ம எவ்வளவோ ஒர்க் பண்றோம், நமக்கான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான மனச்சிந்தனை உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். ஏன் நான் ஏதாவது புதுசாக பண்ணக்கூடாது, நான் ஏன் ஏதாவது பண்ணினா என்னோட வாழ்க்கையை தனித்துவமாக ஏன் உருவாக்கக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் இந்த டைம் பீரியட்ல தோணக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு எப்பயுமே வந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு ரொம்ப பவர் அதிகம்னு சொல்லுவோம். ஸோ அது மாதிரி இவங்களுடைய ராசியவே குரு வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்னன்னா நாலரை ராகு இருக்கிறதுனால தொழில் ரீதியான விஷயத்துல வந்து பிரம்மாண்டமா எதையும் ப பண்ணக்கூடாது, பொறுமையா பண்ணணும், நிதானமா பண்ணணும். அவசரப்பட்டாங்க அப்படின்னா பெரிய சிக்கல்ல மாட்டிப்பாங்க. ஸோ அவசரப்படாம பொறுமை நிதானமா கொண்டு போகணும். எதையுமே விரிவுபடுத்தி பெருசா செஞ்சிருவோம், பெரிய நம்ம நம்ம போடக்கூடிய பிளான் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆயிரும்னு நினைச்சாங்கன்னா மாட்டிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டைம் பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த அஞ்சால வந்து சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சொ பூர்வீக சொத்துக்கள் வந்து கிடைச்சிடணும். அதனால நம்ம போய் நம்மளோட மாமனார் வீட்டு சொத்தா இருக்கட்டும், மாமியார் வீட்டு சொத்தா இருக்கட்டும், ஒரு பக்கம் நம்மளுடைய த நம்மளுடைய வீட்டு, அதாவது நம்ம பிறந்த வீட்டு சொத்தா இருக்கட்டும், ஏதாவது கேட்டுருவோமா வச்சிருவோமான்ற எண்ணம்லாம் தோணும். இந்த மாதிரி போய் இவங்க சொத்துக்கள் ரீதியாக போய் முயற்சி எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதாவது சொத்துக்கள் தானா வந்து கொடுக்க போறாரு குரு, அதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களால போய் பேசி மல்லு கட்டி ஏதாவது உறவுகள் பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு வந்துடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துறது நல்லது. உண்மையிலே இந்த வட்டம் இருக்கக்கூடிய அமைப்புலேயே ரொம்ப பெஸ்ட்டான நிலைகள் அப்படின்றப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலையும் நல்லாவே இருக்க போகிறது. என்னன்னா இவங்களுக்கு வந்து இவங்களோட மனம் தான் மிகப்பெரிய பிரச்சனை. எப் நான் நிறைய ரா விருச்சிக ராசிக்காரங்க போடுவாங்க, நாங்கள் இத்தனை வருஷமும் கஷ்டப்பட்டோம், எப்பயும் போல தானங்க இருக்க போகிறது, எங்கே எங்களுக்கு வா மாற்றம் வரப்போகுது? நிச்சயமாக மாற்றம் வருங்க. என்னன்னா உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்காம அந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்கவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. ஏன்னா உங்களுடைய மனம் சந்திரன் நீ நீசக்காரனாக இருக்கிறதுனால அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு வண்டி வாகனம், நான் சும்மா ஒரு கம்யூனிகேஷனாக பேசிகிட்டு இருந்தேன், இந்த வண்டியை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுவே எனக்கு பிராப்தமாக அமைஞ்சிச்சு, தொழிலாக அமைஞ்சிச்சு. சில பேருக்கு அமையக்கூடிய பாக்கியம்லாம் உண்டு. ஒரு நாலு வண்டி வண்டி வந்து பழைய வண்டி வாங்கினாங்க, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க, அதுவே தொழிலாக பண்ணேன். இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்யூனிகேஷன், இவங்க பேசக்கூடிய வார்த்தையை அவங்களுக்கு காசாக மாறக்கூடிய தன்மையெல்லாம் உண்டு. ஏன்னா அவங்களுடைய ரெண்டாம் இடத்துல வந்து புதன் இருக்கக்கூடிய தன்மை. ஸோ பொதுவாகவே வந்து புதன் வந்து பார்வை பார்க்கக்கூடிய டைம் பீரியட்ன்றதுனால இவங்களுக்கு ஆரம்ப காலத்துல இவங்களுடைய வாய் தான் பிரச்சனையாகவும் இருக்கு, அதுதான் நல்லதாகவும் இருக்க போகுது. ஸோ எந்த இடத்துல நான் எப்படி இருக்க போறேன் அப்படிங்கிறத ரொம்ப கவனமா இருக்கணும். கொஞ்சம் கோவக்காரவங்க வேகமா இருப்பாங்க, முடிவெடுக்கிறதுல தடுமாறக்கூடிய ஆட்கள் நம்ம சொல்றோம், வார்த்தைகளால் அள்ளி வீசிடுவாங்க, அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இவங்களுக்கு பொருளாதார ரீதியா விஷயமா பார்க்கும்போது இவங்களுடைய வார்த்தைகளே வருமானமா வரக்கூடிய நிலையும் உண்டு. கரெக்டாக மட்டும் பேசுங்க. இன்ன வரைக்கும் தொழில் அங்கீகாரம் கிடைக்கல, என்னை ஒரு யாருமே மதிக்கலன்றப்போ இந்த டைம் பீரியடு உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துரும். அதுல எதுவும் மாற்றம் இல்லை. பெருசா பண்ண மட்டும் நினைக்காம படிப்படியா போறோம்ப்பா, நமக்கான வாய்ப்புகள் கிடைச்சிட்டு இருக்குன்ற மாதிரி போனாங்கன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. பூர்வீக சொத்துக்கள் கிடையாது, பூர்வீக சொத்துக்கள் வழியாக ஆதாயம் பெறக்கூடிய நிலை உண்டு. அது மட்டும் இல்லாம நான் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னா கூட ரொம்ப பெருசா இல்லாம ஒரு அடக்கமா ஆடம்பரமா இந்த இன்டீரியர்லாம் இருக்கணும், இப்படிலாம் டிசைனர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்காம இருக்கிறத வச்சு அடக்கமா வாழ்றது மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் பெருசா வராதுங்க. அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன வழிபாடு எடுத்துக்கலாம் அப்படின்னா அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. அதாவது குலதெய்வ கோயில வழிபாடுன்றது மஸ்ட். இந்த டைம் பீரியட்ல இவங்க கண்டிப்பா குலதெய்வத்தை போய் வழிபட்டே ஆகணும். ஏன்னா சனி வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. இது முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட முன்னோர்கள் என்ன வழிபட்டு வந்தாங்களோ அதை அப்படியே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு கேதுருனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இவங்க பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா மாற்றங்கள் வரும். எதையுமே வந்து பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்ன்ற மாதிரியே யோசிப்பாங்க, எதையுமே சின்னதா யோசிக்கவே தெரியாது. அந்த மனநிலையை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நிலை உண்டுங்க. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய சிம்மத்துல வந்து உங்களுக்கு கேது இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த அபிஷேகம் இதெல்லாம் வந்து பண்றது ரொம்ப நல்லது. என்ன அபிஷேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி போறது. ஏன்னா கேதுன்றது தடையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த தடைக்காக விலகக்கூடிய ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு விநாயகர் தான். ஸோ அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில மத்தியானம் போயிட்டு நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பூஜை புனஸ்காரங்களை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய தன்மை உண்டுங்க.
ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களுக்கு நம்ம அஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.